ஹெரோயின் போதைப் பொருட்களை பொதி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் 45,000 தாள்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதனை அச்சிட்ட நிறுவனம் சுற்றி வளைக்கப்பட்டு சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் 9ஆம் திகதி பாணந்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களை தடுத்து வைத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுமுல்ல பிரதேசத்தில் குறித்த தனியார் நிறுவனத்தை சுற்றி வளைத்து பாணந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவின் குழுவொன்றினால் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் ஹெரோயின் போதைப் பொருட்களை பொதி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் 1க்கு 1 அங்குல அளவுள்ள 45,000 தாள்கள், கணனி ஒன்று, அச்சிடும் இயந்திரம், காகிதாதிகள், ஒரு கையடக்க தொலைபேசி ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிநாட்டிலிருந்து இலங்கையில் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் 3 நபர்களோடு தொடர்பை பேணி வந்துள்ள அவர் இவ்வாறு குறித்த தாள்களை அச்சிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பிலான விரிவான விசாரணைகள் பாணந்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்படுகின்றன.